தெளிவான விளக்கம். டான்ஸு டைம் பாஸா? டான்ஸு டைம் பாஸா அப்படின்னா அது பார்க்குறவங்களுக்கு டைம் பாஸ், ஆடுறவங்களுக்கு டைம் பாஸ் கிடையாது. டைம் பாஸ்னால் டெய்லியுமே ஆட முடியாது. அவனுக்கு எப்போ தோணுதோ அதை மட்டும் ஆடிட்டு போயிடுவான். அந்த டைம் பாஸ் டான்ஸில் அவனுக்கு எந்த ஒரு எனர்ஜியும் உடம்புல உட்காராது. சரிங்களா? டைம் பாஸுங்கிறது என்ன? அவனுக்கு தோணுச்சுன்னா அந்த நேரத்துக்கு அவனுக்கு பொழுதுபோக்கலின்னு ஆடிட்டு போகிறது அது டைம் பாஸ். அப்படி கிடையாது. எனர்ஜிக்கு வேண்டியுமே சுறுசுறுப்புக்கு வேண்டியுமே அவனோட உடம்பை இளமையை வச்சுருக்க வேண்டியும் டான்ஸ் ஆடுவாங்க. ஹெல்த்துக்கு வேண்டி ரன்னிங் ஓட முடியலன்னா டான்ஸ் ஆடுவாங்க. இதெல்லாம் இதுக்கெல்லாம் பயன்படுது டான்ஸு. சரிங்களா? நரம்பு, அதாவது வந்து எல்லா விதமான எக்ஸசைஸும் இந்த டான்ஸில் இருக்குது. சரிங்களா? ஒரு சிலருக்கு தெரியாது. ஒருத்தர் பார்த்து ஆடுறதுங்கிற மாதிரி சொல்லுவாங்க, இல்லை டான்ஸும் வரைமுறை இருக்குதுன்னு சொல்லுவாங்க. இருக்குது, இல்லைன்னு சொல்ல. அதுக்கு வார்மப் வரைமுறை. இந்த வார்மப்பை நம்ம பண்ணிவிட்டு நம்ம தன்னை தானாக டான்ஸ் ஆடலாம், தவறு கிடையாது. உங்களுக்கு என்ன விருப்பமோ அதுக்கு தகுந்த மாதிரி ஆடலாம். இந்த டான்ஸு டைம் பாஸ் டான்ஸுங்கிறது வந்து வயிறு முதற்கொண்டு எல்லாமே இருக்குது. எனர்ஜி டான்ஸுங்கிறது வந்து அது இருக்காது. சரிங்களா? அவன் வந்து எனர்ஜி ஆடுவேன், ஸ்ட்ரென்த் ஆடுவேன், அவனோட உடம்பு நிலையை சரியான நிலையில் வச்சுருப்பேன், வெயிட்டை சரியான மெயின்டைன் பண்ணிட்டு போவேன். அவன் எனர்ஜி டான்ஸு ஒருபோதும் டைம் பாஸ் டான்ஸர் கிடையாது. தெரியாது, எனக்கு பிடிச்சா ஷேர் பண்ணுங்க. நன்றி.